எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங், நேற்று ஆறாவது வின்னிங் வாங்கியிருந்தாங்க, இன்றைக்கி ஏழாவது வின்னிங் வாங்கியிருக்கோம். செப்டம்பர் மந்தோட ஏழாவது வின்னிங் வந்திருக்கு. ஏழு ஏழு அஞ்சுக்கு ஏழு ஏழு அஞ்சு, ஏழு ஏழு மூணு, ஏழு ஏழு ஒன்பது, ஏழு ஏழு ஒன்று அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. செப்டம்பர் மந்தோட ஏழாவது வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்லையும் ஏழு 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 அஞ்சு கொடுத்துருக்கோம். மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்ததுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் அஞ்சு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு அஞ்சு கொடுத்துருக்கோம். டைரெக்டாகவே நம்ம ஏழு ஏழு அஞ்சு கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. செப்டம்பர் மந்தோட ஏழாவது வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏழு அஞ்சு ஏழு கொடுத்துருந்தோம், ஏழு ஏழு மூணு கொடுத்துருந்தோம், ஏழு ஏழு ஒன்பது கொடுத்துருந்தோம், ஏழு ஏழு ஒன்று, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஐ எட்நூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்துருந்தோம். நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிசி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஏழு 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 அஞ்சு கொடுத்துருக்கோம். த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தடுத்து கொடுத்துருக்கோம், ஏழு ஏழு அஞ்சு, சரிங்களா? இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்துடைய ஏழாவது வின்னிங் வந்திருக்குங்க. நம்ம guessing வீடியோ போடலிங்க. காரணம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், வியூஸ் கொஞ்சம் வந்தால் தான் போட முடியும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் guessing சீக்கிரமாகவும் நம்பர் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். அதனால் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க.
அப்போ தான் வந்து எம்சி guessing எம்சி guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நம்ம ரெண்டு மணி ரெண்டரை டு ரெண்டே முக்காலுக்குள்ளே நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுறோங்க, சரிங்களா? அதிகபட்சமாக மூணு மணிக்குள்ளே நம்ம ஓப்பன் போஸ்ட்டாக இதையும் மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கும் நம்ம எடுத்து போட்டுறோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இந்த ஸ்க்ரீன்ஷாட் வருங்க, அதை எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுக்க முடியும். அப்படி எடுத்தாவே டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏழு ஏழு அஞ்சுக்கு நம்ம ஏழு ஏழு அஞ்சு பாருங்கள், ரெட்டில் ஸ்கொயரில் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏழு ஏழு ஒன்பது இருக்குது, ஏழு மூணு ஏழு இருக்குது, சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்குங்க. இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங், செப்டம்பர் மந்தோட ஏழாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோங்க, டவுட்டாக இருக்கோங்க. இந்த ஏழு வின்னிங் இதுவும் நம்ம guessing இதுவும் எடுத்து பாருங்கள், சரிங்களா? ஸோ ஒருத்தர் கேட்டுட்ருக்காரு, எப்படி எங்கே வருது எனக்கு என்னென்னு தெரியலன்றாரு. ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்ம போடுறோங்க. நம்ம வீடியோ வர மாதிரி ஓப்பன் போஸ்ட்டாக வரும். அப்படி வராதவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே ஓகே கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக நான் போட்ட உடனே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அதை ஒன்று பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நீ நேற்று முந்தா நாள் வீடியோ போட்டிருந்தேங்க, சரிங்களா? முந்தா நாள் வீடியோ சனிக்கிழமை வீடியோ போட்டிருந்தா ஞாயிற்றுக்கிழமை வின்னிங் வந்தது, சரிங்களா? நீங்கள் அந்த வீடியோவில் நான் சரியான வியூஸ் இந்த மாதிரி சப்போர்ட் இல்லாதனால நம்ம இன்றைக்கி வீடியோ போடலிங்க. இன்றைக்கி ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? கொஞ்சம் நம்ம வீடியோ போடணும், கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்த எம்சி guessing, சரிங்களா? மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்க. இதில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ஏழு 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 மூணு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடுபட்ட நம்பர்லேயும் நம்ம ஏழு ஏழு ஒன்று கொடுத்துருப்போம், சரிங்களா? எல்லா நம்பருமே நம்ம எடுத்து என்ன நம்பர் நம்ம கொடுத்துருக்கோமோ அது எல்லாமே இங்கே வந்திருக்குங்க. அங்கே ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன இருக்கோ அதான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் ஏழு ஏழு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்பராகவே நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க, நான் உங்கள்கிட்ட வந்து காசை பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? Free guessing தான் கொடுக்குறோம். நீங்களும் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஒரு ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தான், அதை பண்ணுங்கள். இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது லைக் பட்டனு கீழே இருக்கும், லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம வீடியோ பாருங்கள், சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாகவும் இருக்கும். எங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் வரும், நாங்கள் இன்னும் மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், ஏற்கனவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா guessing எடுத்து கொடுத்து, சரிங்களா? நம்பர் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்து சீக்கிரமாக கொஞ்சம் கொடுப்பேங்க. இப்போ எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏஐயில் நம்ம வந்து வீடியோலாம் போட்டுட்ருக்கோம், சரிங்களா? ஏஐயில் வீடியோ போடுறோம், எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸாக தான் போயிட்டுருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் இருந்தது அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு இருபது நம்பர் இருபது நம்பர்ன்ற இடத்துல ஒரு அஞ்சு நம்பர் ஒரு மெயின் நம்பராகவும், அஞ்சு நம்பர் சப்போர்ட்டுக்கு ஒரு பத்து நம்பருக்குள்ளே நம்ம கொடுக்கலாம். ஒரு அஞ்சு நம்பருக்குள்ளே நம்மளால் எடுத்து கொடுக்க முடியுங்க. அந்தளவுக்கு சப்போர்ட் நீங்கள் பண்ணணும், சரிங்களா? பண்ணிங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேங்க, இன்னும் இது என்னோட அன்பான வேண்டுகோள் தாங்க, சரிங்களா? இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணி நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி guessing கொஞ்சம் சீக்கிரமாகவும் நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் எடுத்து நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, எம்சி கெஸிங்கும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி தட்டுத்துங்க. இந்த மாதத்தோடைய ஏழாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறோம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் அஞ்சு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு அஞ்சு, ஏழு ஏழு மூணு, ஏழு ஏழு ஒன்பது, ஏழு ஏழு ஒன்று, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, எட்நூற்றி எழுபத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஏழு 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 அஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய த்ரீ டி வின்னிங் வாங்கி கொடுத்துருங்க. போர்டு வச்சு எட்டு போட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.